விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
சரி, இன்றைய இந்த நாளை பொறுத்தவரையில் இந்த முப்பதாம் தேதி அன்று ஆசிரியர் சங்கத்தினர் தங்களுக்கு சம்பள அதிகரிப்பு வேண்டும் என்று சொல்லி ஒரு விதமான சுகையின விடுமுறை போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார்கள். ஆனால் கல்வி அமைச்சர் அறிவித்திருக்கிறது டிலான், எந்த காரணத்தை கொண்டும் பாடசாலைகள் இயங்காமல் இருக்காது, அனைத்து பாடசாலைகளும் நாடு தழுவிய ரீதியில் இயங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
ஆனாலும் இவர்கள் இப்படி ஒரு விடுமுறை, சிக் லீவ் என்ற ஒரு ஒரு ஸ்ட்ரைக் சிஸ்டம் அதை அவர்கள் செய்ய போவதாக சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
தங்களுக்கு சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிறது, அவற்றை முன்வைத்து இந்த போராட்டத்தை மேற்கொள்ளப் போவதாக சொல்லியிருக்கிறாங்க.
ம். சரி.
குப்பை கதை ஒன்றை சொல்ல வேண்டியிருக்கிறது.
ஆமாம், குப்பை கதை ஒரு விசித்திரமான ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது.
இப்படியும் செய்வார்களா?
இப்படியும் செய்வார்களா?
இந்த சின்ன பிள்ளை விளையாட்டு ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல டிலான் அந்த பக்கத்து கிளாஸ் ரூம்ல இருக்கிற ஃப்ரெண்டோட கோபம் திடீர்னு வந்துட்டுன்றதுக்காக டக்குனு போய் குப்பையை அவன் மேசில போட்டுட்டு வர்ற மாதிரி ஒரு விளையாட்டு நடந்திருக்கு.
ஆ. ம்.
என்ன ம்
ஆமா ஆமாம். ஆனால் இந்த செயலுக்கு கண்டித்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்பொழுது ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கு தானே வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும்.
அது நிறைய காலமா போயிட்டு இருக்கு வடகொரியா தென்கொரியா பிரச்சனை.
ஓ, ஒரு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்குதானே.
ம் ம்
இப்ப தென்கொரியா எல்லைக்குள்ள வடகொரியா என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, பலூன்கள் மூலம் குப்பைகளை கட்டி அனுப்பியிருக்கிறாங்க.
பலூன் பறந்து வருது, ஆஹா அழகா இருக்கே பலூன் பார்த்தா பலூனுக்குள்ள குப்பை.
ஓ, ஆகாயத்துல ஓ பலூன் படங்களும் பார்த்தோம் அழகா இருக்கு. கீழே குப்பை பொதியெல்லாம் வச்சு இப்படி இருநூற்று அறுபதுக்கு மேற்பட்ட குப்பை பலூன்களை வடகொரியா வீசியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எல்லாருமே பார்த்திருக்காங்க, என்னடாப்பா இது ஒரு வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி அப்ப சொல்லிருக்காங்க, கிட்ட போய் அதெல்லாம் தொடக்கூடாது, அனாவசியமா அதெல்லாம் இதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
ம்
எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது மக்களுக்கு.
பாருங்க எந்த அளவுக்கு அந்த கோபம் என்றன.
ஓ, எனவே இவங்க சொல்லியிருக்கிறாங்க என்னன்னு சொன்னா, இந்த மனிதாபிமானமற்ற மற்றும் மிகவும் தரம் தாழ்ந்த செயலை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என கடுமையாக எச்சரிக்கிறோம் என்று தென்கொரியா தெரிவிச்சிருக்கிறது.
ம்
ம்.
இப்போ எங்கட பக்கத்து நாடு இந்தியாவில் வரலாறு காணாத அளவுக்கு ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு காலநிலையில.
வெயில் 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 வெயில்.
வெயில்
நிறைய பேர் வீடியோலாம் பார்த்தனா முட்டையெல்லாம் போட்டு பொரிக்கிறாங்க ரோட்ல.
ரோட்ல ஏன்னா ரோட்டை வடிவா கிளீன் பண்ணிட்டு தான் பார்த்தேன்.
ஓ, அந்த அளவுக்கு, ஓ அந்த அளவுக்கு வெயில், கடும் வெயில்.
ஒரு அக்கா ஒரு ஆள் ரோட்டை நல்லா கிளீன் பண்ணிட்டு முட்டையை போட்டு. ம் அதாவது என்னடா இந்த அளவு பதிவுன்றது அந்த அளவு இந்த அளவுன்னு சொல்றோமே, மக்கள் யோசிப்பாங்க எந்த அளவு என்று, எந்த அளவு தான் அப்படின்னு யோசிப்பாங்க. ஐம்பத்தி ரெண்டு தசம் மூன்று டிகிரியா.
ம், பாத்தீங்களா,
ஆகவே பாருங்கள், ஐம்பத்தி ரெண்டு தசம் மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாக இருக்கிற அளவுக்கு அங்கே வெப்பம் இப்போ கொந்தளிக்கிறது.
கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. சரி, அப்படி இந்தியா பக்கம் போயிட்டு வருவோம். இந்தியா மும்பையை சேர்ந்த பதினாறு வயதான பாடசாலை மாணவி ஒருத்தர் சாதனை படைச்சிருக்கிறாங்க.
ஆ எனக்கு தெரிந்து நான் நான் கேள்விப்பட்டினா தான் அந்த சாதனையே ஞாபகம் வரையில டக்குண்டு.
என்ன சாதனை தெரியுமா? ம், அது வந்து மலை ஏறி இருக்காங்க.
என்ன சாதனை அது? ஆ, மலையேறின சாதனை தானே.
எவரெஸ்ட் சிகரத்தை இளம் வயதில் ஏறி சாதனை படைத்திருக்கிறாங்க.
ஆ
எனவே இதன் மூலமாக எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி, இவ்வளவு தூரம் ஏறி ம், சாதனை படைத்த இந்தியர் என்ற பெருமையை அவங்க பெற்றிருக்கிறாங்க.
ம்
இளம் வயது, இளம் வயது.
அதுதான் அதுதான். எவரெஸ்ட் சிகரம் என்றது உலகத்திலே உயரமான மலை.
ம்
அதை ஏறி இதுவரைக்கும் நிறைய பேர் அந்த உச்சி அடைந்திருக்கிறாங்க.
ம்
இப்போ மிகவும் வயது குறைந்த ஒரு பெண்ணாக இவர் சாதித்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
ம்
எனவே வாழ்த்துக்களும் குவிந்து கொண்டிருக்க அவங்களுக்கு.
ம்
சரி, நாடாளுமன்றம் கலைச்சிட்டாங்க.
ஆ இங்க இல்ல, பிரித்தானியாவில்.
அங்க எல்லாம் தேர்தல் வரப்போகிறது ஜூலை மாதம் நான்காம் தேதி.
அங்கே ம் ஆகவே ரிஷி சுனக் அவர்கள் உத்தியோகபூர்வமா அதை அறிவித்தார், நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு விட்டதாக.
ம்
எனவே அங்கே நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கிறது.
பாருங்க, அங்கெல்லாம் இவ்வளவு நீட்டா சொன்னா சொன்ன மாதிரி சொன்ன தே திகதியில அலட்டல் இல்லாமல் தேர்தலெல்லாம் இடம் வருது என்ன?
ம் ம் அப்படிதான் இலங்கையில் இன்னைக்கு காசு பிரச்சனை ஒன்று போகுதானே, பணப்பற்றாக்குறை, நிதி நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, இவற்றைத்தானே காரணமாக இலங்கையில சொல்றாங்க.
ம் ம் அதுதான் என்ன.
ம்
குறிப்பாக இலங்கையில சிறுவர்கள் மத்தியில நவா வந்து இந்த புகைப்பழக்கம் புகைப்பழக்கம் அதிகரித்துள்ளதாக சிறுவர் நோய் வைத்திய நிபுணர் சொல்லி இருக்கிறார்.
ம்
நாளைய தினம் எல்லாருக்குமே தெரியும் உலக புகையிலை எதிர்ப்பு தினம்.
ம்
ஆக அதை முன்னிட்டுத்தான் செய்தியாளர்களை சந்தித்த நேரம் சொல்லியிருக்கார். பதிமூன்று வயது முதல் பதினைந்து வயது, அது பதிமூன்று முதல் பதினைந்து வயதுக்கு வரையிலான பாடசாலை மாணவர்கள் என்றா என்ன ஒன்பதாம் ஆண்டு பத்தாம் ஆண்டு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இல்லையா?
ம் ம்
எனவே தரம் பதினொன்றில் கல்வி கற்கும் மாணவர்கள் எல்லாம் ஐந்து தசம் ஏழு வீதமானவர்கள் ஒரு தடவையேனும் புகைப்பிடித்த உள்ளாகுவதாக சொல்லப்பட்டிருக்காங்க. உம் பெற்றோர்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் கண்டிப்பாக.
அதான் சின்ன வயசுல ம் செலுத்தணும். பொதுவாக நீங்கள் யோசிச்சு பாருங்க டிலான், சின்ன வயசுல பிள்ளைகள் படிக்கிற நேரத்தில் ஸ்கூல்ல வந்து எங்கேயாவது யாராவது ஒரு மாணவன் பழகிட்டு வந்துடுவான். பழகிட்டு வந்துட்டு மற்றபடி எங்களுக்கு பழக்கிறதுக்கு பார்ப்பான்.
ம்
என்ன பழக மறுத்தால் என்ன நீ சும்மா பொம்பளை பிள்ளை மாதிரி காய்ச்சிட்டு இருக்கிற அன்னுவான்.
ம் அதுதான் ஏதாவது ஒரு நல்ல அவங்கள உற்சாகப்படுத்துற மாதிரி சொல்லுவாங்க, மோட்டிவேட்.
உற்சாகம் பண்ணா இந்த மாதிரி திசை திருப்புற மாதிரி திசை திருப்புற மாதிரி சொல்லி அவர்களை திசை மாற்றி வேற மாதிரி சிந்திக்க வைத்து ஏதோ புகைக்காம இருக்கிறது வந்து ஆண்மைத்தனத்துக்கு குறைவான ஒரு விஷயம் மாதிரி காட்டுறது.
ம்
அப்போ படியங்கள் சின்ன வயசுல நினைக்கிறது அப்படியா, சரி சரி ஒரே சொல்லி சொல்லி எங்களை அவமானப்படுத்திட்டு இருக்கிறாங்க ஆக்களுக்கு முன்னாலன்னு பழக ஆரம்பிக்கிறது.
ம் ம்
இப்படி ஒவ்வொருவரும் பழக ஆரம்பிச்சிருவாங்க. இப்படிதான் சின்ன வயசுல அந்த புகை பழக்கத்துக்கு உள்ளாகிறது, அடிமையாக வலிக்கிடுவாங்க. அப்புறம் பின்னாட்கள்ல வாழ்க்கையில நிறைய வளமான விஷயங்களை மிஸ் பண்ணிட்டு இந்த புகையிலைகளை சுருண்டு கிடப்பாங்க.
ம்
என்ன ஆகவே பொதுவா இப்படியும் சொல்வார்கள், இந்த நாளைய தினம் புகையிலை எதிர்ப்பு தினம் தானே, புகைத்தல் பழக்கத்தை உடையவர்களை பார்த்து முட்டாள்கள் என்று சொல்லக்கூடிய நாளாகவும் நாளைய தினம் இருக்கிறது.
ம்
பொதுவாக உங்களுக்கு தெரியும், இந்த ஏப்ரல் ஃபூல் தான் பொதுவாக முட்டாள்கள் தினம் முதலாம் தேதி என்று சொல்வார்கள் என்ன, அந்த மாதிரி தானே.
ம்
ஆனா இப்போ இந்த புகையிலை எதிர்ப்பு தினத்தை கூட முட்டாள்கள் தினம் என்று சொல்லும் அளவுக்கு உலகத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்றார்கள். புகைத்தல் அப்படின்றது எவ்வளவு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒன்றுன்னு.
சொல்லி வேலை இல்லை, அது தெரிஞ்சும் புகைக்கிறாங்க தானே.
உம் இலங்கையை பொறுத்தவரையில பெண்களே பெண்களே நிறைய அடிமையா இருக்கிறாங்களே.
ஓ, பெண்களை எல்லாம் நிறைய இடத்துல பார்க்கக்கூடிய பொது வழியில இருந்தெல்லாம் போய்ப்பாங்க இல்லையா?
உம் உம்
சரி, ஓகே. இது இவ்வாறு இருக்க இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. நான் சொன்னோம் ஸ்ரீலங்காவில்
<laughs>
என்னன்னு சொன்னா, இந்த இரவு பஸ் ஒன்று வந்திருக்குது, பன்னெண்டு மணிக்கு சாப்பாட்டு கொண்டே விட்டுருக்குறாங்க.
பொதுவாக அப்படித்தானே பஸ் நீ பின்னேரம் ஒரு இரவு ஒரு எட்டு மணிக்கு வலிக்கிட்டா ஆ இப்போ அடி சாப்பிட்றதுக்கு டைம் தருவாங்க, வாஷ்ரூம் எல்லாம் போயிட்டு வரேன்னா டைம் தருவாங்க.
ஓ, தூர பயணங்களுக்கு போற எல்லாம் இடையில நிப்பாட்டுவாங்க தானே. ஓ, நிப்பாட்டின இடத்துல டிரைவர் கான்ட்ராக்டரோட சின்ன வாக்குவாதத்தில் ஒருத்தர் ஈடுபட்டிருக்கார், சண்டை பிடிச்சிருக்கார் போல மது போதையில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ம்
அதுக்கு பிறகு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பஸ் எடுத்துட்டு ஓடி இருக்கிறார். அவர் நாலு கிலோமீட்டர் கிட்ட ஓடி பிறகு டிரைவரும் துண்டை காணும் துணியை காணும் கண்டக்டரும் ஆட்டோ ஒன்றை பிடிச்சி ஓடி திரத்தி பிடிச்சி பஸ்ஸுக்குள்ள இருந்தாங்களா மரண பீதியா கடுமையா பயந்துட்டாங்க.
ஆ ஆ பொதுவாக அந்த பஸ் டிரைவர்கள் நடத்துனர்கள்
எங்கண்டா கலைவல பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது.
ஆ அதான் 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 அதான்.
ஓ பாருங்களேன். கொழும்பிலிருந்து போனதாம்.
இப்ப நான் பாரு சொல்ல வர விஷயம் என்னடா, இப்ப பஸ் டிரைவர்களும் கண்டக்டர் மாதிரி இருக்கிறாங்க தானே, அவங்க வந்து சில கடைகளை பிடிச்சு வச்சிருப்பாங்க. என்ன அந்த கடைகளை தானே போய் நிறுத்துவாங்க சாப்பிட்றதுக்கெல்லாம், அப்படித்தானே?
பாத்தீங்களா? ஓ ஓ ஃப்ரீயா கிடைக்கும்.
அப்ப அங்க அவர்களுக்கு சாப்பாடு ஃப்ரீயா கிடைக்கும்.
இந்த இதுவும் கிடைக்கும்.
ஆஹ்
இப்ப நாங்க சொன்னோம் புகைத்தல்.
ஆஹ் அந்த மாதிரியானதெல்லாம் கொடுத்து அவர்களை இவர்கள் வந்து அந்த கவனிக்கிறது.
ஓ மசக்கி மயக்கி.
ஆஹ்
ஆனா தரமான கடைகளை நிப்பாட்ட மாட்டாங்க சில வேளையில.
ஆஹ் ஏனென்றால் அவர்களுக்கு இலவசமாக கிடைக்கிற கடைகளை தான் அவர்கள் நிறுத்துவார்கள். அப்போ அங்கே பயணிகள் என்ன ஒரு பஸ்ஸில் இத்தனை பேர் இருப்பாங்க என்ன, அப்போ ஒரு பிஸ்னஸ் தானே, டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் ஃப்ரீ, மற்றவங்களுக்கு சா- காசுன்ற மாதிரி ஒரு டீல் போயிட்டு இருக்கும்.
ஓ ம் ம் ஓ ம்
அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இவர் பார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ள உள்ளாயிருக்கிறார்.
ஓ.